எக்ஸ்கியூஸ் மீ, ஒரே நிமிஷம், ஒரு சின்ன ஹெல்ப் கிடைக்குமா?
சொல்லுங்க.
இங்கே உட்காந்துங்களாமா? ஃபர்ஸ்ட் எனக்கு ஆக்சுவலி என்னோட மொபைல் பார்க்கல வந்து மிஸ் ஆகிடுது.
ம்.
என் நம்பருக்கு ஒரு கால் பண்ண முடியுமா? இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
சொல்லுங்க.
94878 66 இருக்கா? ஆ, என்கிட்ட தான் இருக்கு போலயே.
எப்படி நீ கலங்கஸ்தப்பா?
753? ஓகே, உங்கள் பேர் சேவ் பண்ணிக்கலாம்ல?
திவ்யா. எதுக்கு?
எதுக்குண்ணா?
எதுக்கு நம்பர் சேவ் பண்றீங்க?
இல்லை, இந்த மாதிரி பார்த்தேன். ஆக்சுவலி தனியாக உட்காந்துட்டு இருந்தீங்களா?
ம்.
நானும் தனியாக உட்காந்துட்டு இருந்தேன். நம்பர் கேட்கறதுக்கு எப்படின்னு தெரியல. சரி, படம் சும்மா யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக இப்படி ஒரு திங் தெரிஞ்சுச்சு, இப்படிதான் நம்பர்லாம் வாங்கலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு அதான் ட்ரை பண்ணி பார்த்தேன். சேவ் பண்ணிக்கிட்டுமா? நான் தினைக்கும் குட் மார்னிங் குட் நைட்லாம் அனுப்புவேன். ஃபார்வர்ட் மெசேஜ்லாம் நிறைய அனுப்புவேன்.
எதுக்கு குட் மார்னிங், குட் நைட்?
இந்த போட்டோவை அனுப்புங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும்.
கிரிஞ்சி பூமரா மாறுறீங்களா அப்பப்ப?
தேவையில்லையே.
ஏன் கியூட்டா இருக்கீங்க, அப்புறம் ஏங்க வேணான்றீங்க?
வேண்டாமே, எதுக்கு?
சொல்லத்தானே தெம்பு இல்ல இன்பத் துன்பம் யாரால.
கியூட்டான பொண்ணுங்க வேணாம்னு சொன்னாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் தெரியுமா?
கொடியில மல்லியப்பூ மணக்குதே மானே எடுக்கவா.
எதுக்கு என்னோட Number? Waste of time.
Number இருந்தா தானே பேச முடியும், நல்லா ஜாலியாக பழக முடியும்.
எதுக்கு பேசணும்?
அப்போ நான் க்ளோஸ் ஆக முடியும். இப்படி
ஏன் க்ளோஸ் ஆகணும்?
அப்போ லைஃப்ல பீஸா இருக்க முடியும்.
நடக்காது, நடக்காதுரி.
இப்ப என்ன சொல்ல வரீங்க?
திரும்ப நீங்க தான் அடிக்கிறீங்களா?
நான் ஏன் உங்களுக்கு ஃபோன் பண்ண போறேன்?
இருங்க, என் கேர்ள் ஃப்ரெண்ட் நினைக்கிறேன், நான் ஃபோன் பண்ணி திட்டிடுறேன். ஹலோ, நான் இப்போ புதுசாக ஒரு பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஹலோ.
ஸோ அதனால வந்துட்டு இனிமேல் எனக்கு கால் பண்ணாத, ஓகேயா?
புண்டா நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி, நறுக்கி எறிஞ்சு புடுவேன். கோத்தா உம்மால.
ஆ, சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? நான் லவ் பண்ற பொண்ணுகிட்டே சொல்லிட்டேன், நான் புதுசாக ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லி.
எப்படி சொல்றதுன்னு தெரியல உங்களுக்கு.
ஏன்? சரி, ஓகே. நீங்க வந்து அழகா இருக்கீங்கன்றது செகண்டரி, நான் கொஞ்சம் முக்கியம் தான் இருப்பேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நீங்க அழகா இருக்கீங்கன்றது செகண்டரி, பட் இருந்தாலும் வந்துட்டு எனக்குன்னு ஒரு ஆசைலாம் இருந்துச்சு. அது அப்படியே உங்களை பார்க்க அந்த அழகா மூக்குத்திட்டு. நான் பேசுறது கேக்குதா? அந்த ஹெட்செட்டை மட்டும் கொஞ்சம் கழட்டுங்க ப்ளீஸ்.
கேக்குது சொல்லுங்க. ஆஃப் பண்ணியாச்சு சொல்லுங்க.
ஆஃப் பண்ணிட்டீங்களா? பாத்தீங்களா, நான் வந்தோடனே உங்க ஹெட்செட்டே ஆஃப் ஆயிருக்குன்னா நீங்க கூட இருந்தா உங்க லைஃப் எவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமா.
அப்படினால ஒருத்தங்க பேசணும்னு கிட்ட வந்தீங்க, அதனால ஆஃப் பண்ணேன்.
ம், அப்படியா? மற்றபடி வேற ஒண்ணுமே இல்லையா?
ஒன்றும் இல்லை.
என்ன ப்ரோ இந்த மாதிரி சரி என்னங்க ப்ரோ சொல்லிட்டு பார்த்தீங்களா? என்னங்க இந்த மாதிரி ஒருத்தர் ப்ரொபோஸ் பண்றாங்கன்னா நீங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்ல.
எதுக்கு அக்செப்ட் பண்ணணும்? எதுக்கு அக்செப்ட் பண்ணணும்?
எதுக்கு அக்செப்ட் பண்ணணுமா? சரிங்க, நான் ஓப்பனா ஒன்று சொல்லவா?
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
சொல்லுங்க.
I love யூங்க.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
சத்தியமாங்க. ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ், அப்படி தயவு செய்து நான் திரும்பி பார்த்துடாதீங்க.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
கண்டிப்பா நான் விழுந்துடுவேன். ஆல்ரெடி விழுந்துட்டேன், வேண்டாம்.
அவன் மட்டும் என் கல்ல மாட்டல, வெட்டாம விட மாட்டேன். டேய்,
ம்.
என்னோட கொஞ்சம் ஹைட்டா இருப்பீங்க போலே.
ஆமா,
இந்த இதை சொல்லுவாங்களே கேர்ள்ஸ் சம்திங் இதோட மேட்ச் பண்ணுவாங்களே, என்னது
பேசுங்க.
குதிரை சொல்லுவாங்கல்ல,
என்ன டபுள் மீனிங்கா?
அந்த மாதிரி இருக்கீங்க நீங்க.
அப்படிங்களா?
ஆமா உண்மையுமே எனக்கு ஹைட்டா இருக்க பொண்ணை பார்த்தா ரொம்ப பிடிக்குங்க. நான் வேற குட்டையா, நாளைக்கு பயந்துட்டு எனக்கு பிறக்கிற குழந்தை வந்துட்டு ரொம்ப குட்டியா பிறந்துச்சுன்னா என்ன பண்றதுன்ட்டு.
உனக்கு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நான் வெளியில போகும்போது நீ எதிரில வரக்கூடாது, ஆடக்கூடாதுன்னு. உன்னை பார்த்துட்டு போனா எனக்கு எந்த காரியமும் விளங்க மாட்டேங்குது.
இப்ப நீங்க ஹைட்டா இருக்கச்ச நமக்கு குழந்தை ஒரு ஈவனா பிறந்துடுங்க.
ஆமா,
ஆ கரெக்ட், அவ்வளவுதான். ஆமா,
நம்மளுக்கு ஏன் பிறக்க போகுது?
ஏன்
நீங்க சொல்றதுக்கு ஆமான்னு.
அப்படி அப்படி போறீங்க? ஓகே,
லவ் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
கல்யாணம் பண்ண போறேன்.
ஏன் வேற வேலை இல்லையா?
ஏங்க இது என்னோட லைஃப் டைம் கோலுங்க.
லைஃப்ல செட்டில் ஆகணும். எது மேரேஜ் பண்றது? ஒரு வீடு கட்டணும், ஒரு லைஃப்ல செட்டில் ஆகணும், சம்பாதிக்கணும், அந்த கோல்லாம் இல்லையா?
ஆக்சுவலி எனக்கு ஒரு செம்ம கோல் இருக்கு.
ம்.
வேலைக்கு போற பொண்ணா பார்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கணும்ட்டு. நீங்க பேகு உங்களோட காஸ்டியூம்லாம் பார்த்தா எப்படி பெருசா ஒர்க் போயிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. ஆனா எனக்கு நீங்க ஈக்குவலா இருக்க மாதிரி இருக்கீங்க தெரியுமா? நான் கூட அப்படியா?
நான் இறங்கி உட்கார்ந்துருக்கேன். நான் மேல ஏறி உட்காரவா?
ஐயோ சாரிங்க, மடியில இடம் இல்லை.
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.
நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் ஏறி உட்காந்துக்கலாம்.
நான் சேர்ல மேல ஏறி உட்காரவான்னு கேட்டேன்.
ஓ அப்படியா? நிமிந்து உட்கார போறீங்களா?
நிமிர்ந்து உட்காரவான்னு கேட்டேன்.
ஆனா செம்ம ஹைட்டா இருக்கீங்க. அதுலதாங்க நான் ஒரே ஸ்டன்னா விழுந்துட்டேன். உள்ள வந்து வரும்போது பாக்குறேன், அந்த நம்ம இங்கிலீஷ் படத்துல ஹீரோயின்ஸ் வருவாங்கல்ல, டாலா ஜீன்ஸ் போட்டு கிராப் டாப் போட்டு.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
என்ன தோணுதோ பேசுங்க.
என்னங்க என்ன ரொம்ப பேசுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, அதனால கேட்டுட்டு
ஓகே, I love you என்ன ஆக்சுவலி?
நான் உன்னை காதலிக்கிறேன்.
அவ்வளவுதாங்க, வாங்க போலாம் வீட்டுக்கு போறது.
பொறுக்கி பய, உன்னைய தெரிந்தா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பயடா.
ஹலோ, நான் அதோட மீனிங் தமிழ்ல சொன்னேன். நீங்க தானே அப்படின்னா என்னன்னு கேட்டீங்க.
அதுதான் அவ்வளவுதாங்க. எனக்கு விளக்கம் தெரியல. இந்த ஒரு விஷயத்த கூட நீங்க எனக்கு கத்துக் கொடுக்குறீங்கன்னா அப்ப லைஃப்ல எல்லாமே கத்துக் கொடுத்துருவீங்களே.
<laughs> கருப்பே குசும்புக்காரன்.
நீங்க என்ன கேட்டீங்க கேள்வி, அதுக்கு உண்டான ஆன்சர் அதுதான் நான் தமிழ்ல சொன்னேன்.
ஆ ஓகே. I love you என்ன ஆக்சுவலி?
நான் அக்செப்ட் பண்ணவே இல்லையே, பண்ணலையே.
அக்செப்ட் பண்ணலையா?
நான் ஏன் அக்செப்ட் பண்ணணும்?
அப்படியா? எனக்கு ஹர்ட் ஆகுதுங்க எனக்கு.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி? நீ சாவும்ல செத்த பையல.
உங்களை ஹர்ட் ஆகுன்றதுக்கு பதிலா நான் ஹர்ட் ஆக முடியுமா?
உங்க பேர் திவ்யா தானே சொன்னீங்க?
ஆமா.
என் பேர் சக்தி. ஃபிலிம்ஸ் போட்டு பார்த்துருவோமா?
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
ஹேர் கலர்லாம் பண்ணிருக்கீங்களா? ரீசன் தெரிஞ்சுக்குவா?
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பண்ணிருக்கேன்.
அவ்வளவுதான். எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு, நானும் பண்ணல.
நீ என்ன கேட்ட?
ஐ மீன் லவ் பண்ணல, அவ்வளவுதாங்க. சிம்பிள் திங்கிங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்க
அது வந்து ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கணும். உங்களுக்கு மட்டும் பிடிச்சா நான் எப்படி லவ் பண்ண முடியும்?
உங்களுக்கு என்ன பிடிக்கவே இல்லையா? அப்போ நான் ஹர்ட் ஆயிட்டு நான் கிளம்பிடுவா? பிடிக்கலன்னா பிடிக்கலடா, எனக்கு ஒண்ணு பிடிக்கலன்னு மூஞ்சி மேல சொல்லுங்க, நான் போயிடுறேன். நீங்க மூஞ்சி மேல சொல்லுங்க, நான் போயிடுறேன். 15 second I go. Whatever it's உனக்கு.
நீங்க பேசுறீங்க, உங்களோட இதுக்காக ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசிட்டு இருக்கேன்.
ஓகே.
அந்த வயசு பிடிச்சிருக்கு, மத்தபடி பிடிச்சிருக்கா லவ்?
அந்த வயசா? எனக்கு வயசு கம்மி தாங்க.
ஐயோ, அதர்வைஸ் எனக்கு வந்து நீங்க லவ் பண்றதெல்லாம் பிடிக்கல, பேசுறதுக்கு பிடிச்சிருக்கு.
அப்ப நம்ம ஃப்ரெண்ட் ஆயிடலாமா? ஃப்ரெண்ட் ஆயிடலாமா அப்போ?
ஆ ஓகே ஓகே.
கை கொடுக்கலாம்ல. இருங்க. வா, செம்மையா சூடுதுங்க எனக்கு.
சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? போ.
அவ்வளவு ஹாட்டா நீங்க?
இதுக்குதான் கை கொடுக்க மாட்டேன்னது.
ஓ, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க போலயே. அப்போ திவ்யா சீரியஸா கேட்கறது என்ன வச்சு விளையாடலாம் விளையாடல பழகி போச்சு மீன்ஸ்.
பழகி போச்சு. இந்த மாதிரி நிறைய பார்த்தாச்சு. இதெல்லாம் கம்மி. வேலைக்கு போற இடத்துல, பஸ்ல, ரோட்ல, அது நிறைய பார்த்தாச்சு.
சி, அவங்களையும் என்னையும் கம்பேர் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
பையன் நல்ல பையன் மேடம், சும்மா சொல்லக்கூடாது.
என்ன கெஞ்ச அடிப்பான் அவ்வளவுதான்.
குடிப்பான்.
இப்ப கூட கொஞ்சம் டைம் பாஸ் ஆகலன்னு இந்த பார்க்ல உட்காந்தேன். பாத்தீங்களா? நீங்க வந்துட்டீங்க.
நான் ஆக்சுவலி சொல்லுவாங்க தெரியுமா, லவ் பண்றதை விட லவ் பண்றதை சொல்லும் போது இருக்க ஒரு தைரியம் தான் லைஃபை ஓட்டும்பாங்க. நிறைய பேர் காதல்னு சொல்லாமலே போயிட்டு இருக்கு தெரியுமா? மேபி சொல்லி வந்துட்டு சத்தியமாங்க.
புரியுங்களா? உண்மையிலேயே லவ் பண்றீங்களா?
இப்ப நீங்க சொல்லுங்க என்ன பண்றேன்?
சீரியஸாவா?
சீரியஸா பண்ணிட்டு இருக்கேன்.
நான் ஒண்ணு சொல்லவா?
I love you சொல்லுங்க, நல்லா இருக்கும் கேட்க.
எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. Almost done.
என்னத்த சொல்றதுன்னே தெரியலடா கண்ணு கண்ணு கண்ணு.
என்ன சொல்றீங்க? மேரேஜ் ஆயிடுச்சு மீன்ஸ்?
மேரேஜ் ஆயிடுச்சு மீன்ஸ் மேரேஜ் ஆயிடுச்சு.
கலாய்க்கல இல்ல.
சீரியஸா எனக்கு மேரேஜ் ஆகி பேபியே இருக்கு.
சோலி முடிச்சு.
போதுமா? என் பேபி போட்டோ பார்க்கணுமா? பாருங்க.
ரெண்டா?
ஆமா.
ஆனா ஜாலியா இருப்பீங்களா கல்யாணம் பண்ணிட்டு? எனக்கு பாருங்க கல்யாணமே ஆகல. ஆக்சுவலா வருத்தமா இருக்கு. பரவாயில்ல, it's okay. நான்
என்ன பார்த்தா ஜாலியா இருக்க மாதிரி இருக்கா? என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
அப்படி என்னங்க கஷ்டம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா?
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கஷ்டம் இல்லையா?
என்ன கஷ்டம் இருக்கு?
என் ஃபேமிலிக்காக நான் இன்னமும் ஓடிட்டே இருக்கேன். வீட்டுல உட்காந்து சாப்பிட முடியல.
கஷ்டம் இருக்கான்னு கேக்குறீங்க. வெளியே பார்க்க சிரிச்சுட்டே இருக்காங்கன்னா உள்ள கஷ்டம் இருக்காதா?
மனச படுக்க வச்சு வெள்ள போர்வ போத்துற, காத்தோட என் கண்ண கோக்காத நீ.
ஏன் இப்ப கண்ணு கலங்கிட்டு இருக்கீங்க? நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு.
இல்ல சொல்றீங்களே சிரிச்சுட்டு இருக்கேன்.
ஐயோ சாரி, நான் ஹாப்பியா இல்லைன்னு பார்த்து அழுவிச்சிட்டேனா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
ஏன் அழுகுறீங்க?
ஜாலியா
சாரி சாரி.
உங்களுக்கு வந்து பொண்ணுங்க வந்து ஜாலியா இருக்காங்க, சிரிச்சுட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள எதுவுமே இல்லைன்னு அர்த்தமா?
சிச்சி, நான் அப்படி சொல்லலை. எல்லாத்துக்கும் எனக்குன்னா இல்லை, எனக்குமே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஹார்ட்குள்ளர் நிறைய ஓடிட்டு இருக்கும், நிறைய விஷயம் போகும்.
சந்தோஷமா இருக்கீங்க, மேரேஜ் ஆயிடுச்சு.
என் சிரிப்பு உடஞ்சு சிதறி கிடக்கு, எப்போ வருவ எடுத்துக்க.
சாரி, இன்ட்ராக்ட் பண்ணுறேன்னு நினைக்க வேண்டாம். ஆக்சுவலி நாங்கள் ஒரு சும்மா ஷோ பண்ணலாம் சொல்லிட்டு ஃபன்னாக பண்ணலான்னு தான் ஆரம்பிச்சோம். கேமரா இருக்குது, உங்கள் லைஃப் இதில் எக்ஸ்ப்ளோர் பண்ண வேணாமோன்னு தோணுது.
ஏன் ப்ரோ? ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல, கேட்கட்டும் எல்லாரும். இது எல்லா பொண்ணுக்கும் நடக்கிறது தான். நீங்க சொன்னீங்கல்ல சிரிச்சுட்டே இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்கன்னு, அதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்காக நாங்க பண்ற ஒரு இது. என் குழந்தைங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக நாங்க பண்றது. வேலைக்கு
மேரேஜ் மீன்ஸ் நான் அது கேட்குமா கூடாதுன்னு கூட தெரியல. அப்போ ஹஸ்பண்ட்னு ஒரு விஷயம் இருக்கும், அவங்க உங்களுக்கு எப்பயுமே பேக் போனாக இருப்பாங்க.
பரவாயில்ல, ஹஸ்பண்ட் இருப்பாங்க, பேக் பவுனா இருப்பாங்க தான். ஆனா அவங்களுக்குள்ள 1008 பிரச்சனை இருந்தா அது எங்க மேல திணிக்கிறது, எங்களை பேசுறது, குழந்தைங்களுக்காக அது எல்லாத்தையும் நாங்க சகிச்சுட்டு போறது, இதெல்லாம் நிறைய இருக்கு. என்ன மாதிரி எவ்வளவோ பொண்ணுங்க மனசுக்குள்ள மறைச்சிட்டு வெளியே சிரிச்சுட்டு நல்லா இருக்காங்க. ஆனா உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியும், இந்த பொண்ணு ஜாலியா இருக்குடா, சின்ன பொண்ணா இருக்குடா, ப்ரப்போஸ் பண்ணலாம்.
C C C
இல்ல நீங்க இப்ப பிராங்காக பண்ணீங்க. நார்மலா நிறைய பாய்ஸ் இப்படி இருக்காங்க, இந்த பொண்ணு நல்லா இருக்கே, இப்ப ப்ரப்போஸ் பண்ணலாம், லவ் பண்ணலாம், ஹஸ்பண்டே இருந்தாலும் பரவாயில்ல செகண்ட் லைஃப் கொடுக்கலாம், நிறைய பாய்ஸ் இருக்காங்க.
C
நான் உங்களை சொல்லல ப்ரோ, நான் பொதுவா சொல்றேன்.
இல்லை இல்லை, புரியுது.
நிறைய பாய்ஸ் இருக்காங்க, வந்து நம்ம கிட்ட வந்து பேசுறது, ஒரு ரெண்டு நாள் நல்லா பேசுறது, அதுக்கப்புறம் நீ எங்க இருக்க வீடு, நான் டிராப் பண்றவா,
போகட்டும் சார் பொண்ணுங்க, ஸ்கூலுக்கு போகட்டும், காலேஜுக்கு போகட்டும், வேலைக்கு போகட்டும், நிம்மதியா.
மீட் பண்ணலாமா, சும்மா பாக்குறவங்களாம் சிரிக்கிறது, நம்பர் கேட்கறது, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. கஷ்டன்றது உள்ளுக்குள்ளேயே வச்சு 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 குழந்தைங்களுக்காக நாங்க வெளியில காட்டிக்க மாட்டோம். இப்ப நான் வேலைக்கு போறேன்னா என்னோட தலை எழுத்தது, லைஃப் லாங் நான் ஓடிட்டே இருக்கணும்ட்டு என் தலையில எழுதியிருக்கு. அவங்கள பார்த்து பேசக்கூட எனக்கு வரல.
இல்லை இல்லை, சாரி, இல்லை, அக்ரி.
இல்ல சொல்றேன், ஒரு 10 ரூபா சம்பாதிச்சா கூட அது வந்து எடுத்து வைக்க முடியல. எப்படி சொல்றது, குழந்தைக்கு இது வாங்கணும், வீட்டுல இந்த செலவு இருக்கு, நாளைக்கு இப்படி ரெண்ட் கட்டணும், எவ்வளவு இருக்கு.
உனக்கு எதாவது வேணும்னு இருக்கும்ல, அதை கேளு, எதை கேளு. Come on come on come on come on, பெருசா.
ஒரு நாள் லீவ் வேணும், கிடைக்குமா?
அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இந்த பொண்ணு என்ன இது பாட்டுன்னு ஜாலியா ட்ரெஸ் பண்ணுது, ஜாலியா வண்டியில சுத்துது, போட்டோ வித விதமா போடுது, ரீல்ஸ் பண்ணுது அப்படின்ற மைண்ட் செட் நிறைய பேருக்கு இருக்கு. ஃபேமிலி சர்க்கிள்லயே இருக்கு. இன்னைக்கு காசு இருந்தா நம்மள மதிப்பாங்க, நாளைக்கு காசு இல்லைன்னா அந்த பொண்ணா ஆமால அங்க இருக்குல்ல அப்படி சொல்லுவாங்க.
ஒத்துக்கோ. ஆமா.
அதே இந்த காசு இருந்தா திவ்யாவா, திவ்யா எங்க இருக்க வரியா அப்படி கேட்பாங்க. இதெல்லாம் நிறைய பார்த்தா.
என் சிரிப்பு உடஞ்சு சிதறி கிடக்கு, எப்போ வருவ எடுத்துக்க. உன் நினப்பில் மனசு கதறி கிடக்கு, என்ன கொஞ்சம் சேர்த்துக்க.